ரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், வீட்டில் வேல் வாங்கி வழிபடப் போகிறோம் என்றால் இந்த விஷயம் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். வேல் உண்டு வினையில்லை, மயில் மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. இந்த வாக்கினை தினமும் சொல்லி வந்தாலே நம்முடைய வினைகள் அனைத்தும் அகன்று முருகப்பெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். வேல் வழிபாடு சமீப காலமாக அதிகம் புகழடைந்து வருகிறது. சிலர் வீட்டில் வேல் வாங்கி வழிபட வேண்டும், வேல் வாங்கி முருகனுக்கு காணிக்கையாக செலுத்த வேண்டும் என நினைத்திருப்பார்கள். ஆனால் அதற்கான வழிபாட்டினை எப்படி துவங்குவது என்ற சரியான முறை தெரியாமல் இருக்கும். வேல் வழிபாட்டினை துவங்குவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும், எந்த நாளில் வேல் வாங்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வேல் வழிபாடு. முருக வழிபாடும் முருகனை வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் இன்று உலக அளவில் அதிகரித்து வருகிறது. உலகம் முழுவதிலும் உள்ள பெரும்பாலான நாடுகளில் முருகனுக்கு கோவில்கள் எழப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு வருவது. சமீபத்தில் பழனியில் முருகனுக்கு மாநாடு நடத்தப்பட்டது. இவை அனைத்துமே முருக வழிபாடு எந்த அளவிற்கு தீவிரம் அடைந்து வருகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கலியுக கடவுளாக போற்றப்படும் கந்த கடவுளை வழிபடுபவர்கள் பலரும் வீட்டில் வேல் வாங்கி வைத்து வழிபடும் வழக்கத்தை தற்போது கடைபிடித்து வருகின்றனர். வேல் என்பது முருகனின் அம்சமாக பார்க்கப்படுவதால் முருகனின் சிலை வைத்து வழிபட முடியாதவர்கள் அவரின் கையில் இருக்கும் வேலை தங்களின் வீடுகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். வேல் வாங்கும் முறை. வேல் வழிபாடு செய்வதற்கு மட்டுமல்ல, வேல் வாங்குவதற்கும் வேல் வழிபாட்டினை துவங்குவதற்கும் கூட சில முறைகள் உள்ளது. அந்த முறைகளை பின்பற்றி வேல் வழிபாட்டினை செய்வதன் மூலம் வேல் வழிபாட்டின் முழுமையான பலனை நம்மால் அடைய முடியும். வேல் வாங்குவதற்கு ஏற்ற நட்சத்திரம் திதி. நட்சத்திரங்கள் கிருத்திகை, பரணி, பூசம், விசாகம், அவிட்டம், சித்திரை, மிருகசீரிசம், புனர்பூசம், புரட்டாதி. திதிகள் பஞ்சமி, சஷ்டி, தசமி, அஸ் அஷ்டமி, அமாவாசை. உலோகம் வெள்ளி, செம்பு, தங்கம். வேல் வழிபாடு துவங்குவதற்கு முன் செய்ய வேண்டியவை: பால், பன்னீர் ஆகியவற்றில் அபிஷேகம் செய்து நெல்லில் ஒரு மணி நேரம் வைத்திருந்து நல்லெண்ணெயில் ஒரு மணி நேரம் வைத்து பிறகு அதை கழுவிவிட வேண்டும். அதற்கு பிறகு விபூதியில் ஒரு மணி நேரம் போட்டு வைக்க வேண்டும். பிறகு அதை எடுத்து நன்கு துடைத்துவிட்டு சுவாமி கையில் வைத்துவிட்டு அதற்கு பிறகுதான் வழிபட வேண்டும். ஒரு சிறிய சொம்பில் அரிசி அல்லது விபூதி நிரப்பி வைத்து அதற்கு நடுவில் வேலை நிற்க வைத்து வழிபட துவங்க வேண்டும். வேல் வழிபாட்டு முறை. தினமும் அந்த வேலை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வைத்து அபிஷேகம் செய்து நன்கு துடைத்துவிட்டு சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமான் படத்திற்கு அருகில் வைத்து வேல்மாறல், வேல் பதிகம் ஆகியவற்றை படிக்கலாம். முருகனின் அஷ்டோத்திரம் படித்து வழிபட வேண்டும்.
வேலை நிறுத்தி வைத்து அல்லது படுக்கை வசமாக வைத்து என எந்த முறையிலும் அபிஷேகம் செய்யலாம். தினமும் வேலுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பு. தினமும் முடியாதவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களிலும் வேலுக்கு அபிஷேகம் செய்வது மிக மிக விசேஷமானதாகும். வேல் காணிக்கை செலுத்தும் முறை. சிலர் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து முருகனிடம் வேண்டிக் கொண்டு வேல் வாங்கி உண்டியலில் காணிக்கையாக செலுத்துவதாக வேண்டிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் வேலை வாங்கி வந்து வீட்டில் வைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை செய்து பிறகு கோவில் உண்டியலில் கொண்டு சென்று செலுத்தலாம். இன்னும் சிலர் பதினோரு நாட்கள் அல்லது ஒன்பது நாட்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்து உண்டியலில் சாற்றுவார்கள். இன்னும் சிலர் கோவில் வாசலில் வாங்கி மலை ஏற்றி சென்று முருகன் சன்னதி அருகில் இருக்கும் உண்டியலில் செலுத்துவார்கள். இன்னும் சிலர் கோவில் வாசலில் வாங்கி கோவிலை சுற்றி வந்து உண்டியலில் காணிக்கை செலுத்துவார்கள். இதில் எந்த முறையை பின்பற்றி வேண்டும் வேண்டுமானாலும் வேல் வாங்கி சாற்றலாம். வேல் என்பது வெற்றியின் அடையாளமாகும். முருகனிடம் பிரார்த்தனை வைத்து வேல் வாங்கி உண்டியலில் செலுத்தினால் அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.